இந்த நாட்டு மாட்டு கிராஸ் டைப்பில் உள்ளது பார்த்தீங்களா, ஜெர்சி தான். கலர் தான் நாட்டு மாட்டு கலரில் அப்படி ஒரு பிள்ளை கலராட்டம் வரும். ஆனால் மடி செட்டு அருமையான செட்டு, நல்லா கால் மேய்ச்சல், கால் கட்டி மேய்ச்ச மாடு. காட்டு மேய்ச்சலுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் அருமையான மாடு. மாடு நேரில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டு கணத்தில் நல்லா ரத்தம் ரட்டம் முடுகலை நல்லா குவாலிட்டியாக இருக்கும் மாடு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லட்சணத்தில் அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த மாடு. நான் இந்த மாடு நான் பிரியப்பட்டு விருப்பப்பட்டு நான் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி இந்த கஸ்டமருக்கு எடுத்து கொடுத்தேன். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு வயசானவங்களும் ஒரு வயசான ஐயா வந்தால் அம்மாவும் அப்பாவும் தான் வயசானவங்க தான் வந்தாங்க. அவங்களுக்காக இந்த மாட்டை வந்து நம்ம தஞ்சாவூருக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். தஞ்சாவூரில் விவசாய பூமி, நீர்ப்பாசனம் எல்லாமே இருக்குது. அந்த ஏரியாவுக்கு அவங்க வயசானவங்க நம்மளை நம்பி வந்திருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அந்த மாடு நான் பிரியப்பட்டு இது வாங்கிங்க நல்லா இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் இது இன்னும் பத்து நாள் ஆகும். இந்த மாடு வந்து நம்ம போய் இறக்கிட்டு தான் நமக்கு பணமே அடுத்த நாள் தான் கொடுத்தாங்க. நம்ம எப்பயும் பணம் வாங்கிட்டு தான் மாடு கொடுப்போம். இருந்தாலும் அவங்க பெரியவங்க மேலே உள்ள நம்பிக்கையிலையும் அந்த மா மாடு நம்ம இதாட்ட ஆளுகிட்ட போய் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி நம்ம முழு நம்பிக்கையோடு நம்ம அந்த மாட்டை அவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருக்குறோம். அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக மனநிறைவோட இந்த மாட்டை போயிருக்காங்க. இந்த மாடு கன்று போட்டவங்க என்கிட்ட நீங்கள் சொல்லியே ஆகணும்னு சொல்லி நம்ம அன்பு கட்டளை கொடுத்து சொல்லி தாட்டி விட்ருக்கோம். இது ஒரு இருபது இருபத்தஞ்சி லிட்டரு கறக்கும். இன்னும் மடி செட்டு நல்லா லூஸில் இருக்குது. அவங்க போய் நல்லா தாலி செனையில் வச்சாங்கன்னா அந்த மாடோட நோட்டமே வேறு. இது விலை கம்மியாக தான் அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருக்குறோம். இது மடி விட்டு அந்த மாடு கன்று போடுற வரையோ இல்லை மடி விட்டு செனை மேலே வந்து இதெல்லாம் விலையே வேறு வேறு விலை. அந்த மாடு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு என்னென்னு எனக்கு தெரியல. நேரில் மாடு பிரம்மாண்டத்துலேயும் பிரம்மாண்டம் மாடு அப்படி இருக்கும்.